ஹரே கிருஷ்ணா. ரீ சத்யநாராயண பகவான் கி ஜெய். அன்பு கேட்பவர்களே, இன்று பௌர்ணமி நாளில் ரீ சத்யநாராயண பகவானின் முழு விரதக் கதையை கேளுங்கள். ஒரு காலத்தில் நைமிசரண்ய தீர்த்தத்தில் சோனகர் முதலான எண்பத்தெட்டாயிரம் ரிஷிகள் ரீ சூதரிடம் கேட்டனர், ஹே பிரபு, இந்த கலியுகத்தில் வேத வித்தையற்ற மனிதர்கள் எவ்வாறு பகவான் பக்தியை பெற முடியும்? அவர்களின் உயர்வு எப்படி நிகழும்? ஹே முனிரேஷ்டரே, குறுகிய காலத்தில் புண்ணியம் தரக்கூடிய மற்றும் மனதுக்கு விரும்பிய பலனை அளிக்கும் ஒரு தவத்தை எங்களுக்கு உரைக்கவும். இத்தகைய கதையை கேட்க எங்களுக்கு ஆவல் உள்ளது. டோட். அப்போது எல்லா சாஸ்திரங்களையும் அறிந்த ரீ சூதர் கூறினார், ஹே வைஷ்ணவர்களில் பூஜிக்கப்படுபவர்களே, நீங்கள் அனைவரும் உயிர்களின் நன்மைக்காக ஒரு நல்ல கேள்வியை கேட்டுள்ளீர்கள். ஆகவே நான் உங்களுக்கு ஒரு உயர்ந்த விரதத்தை பற்றி நிச்சயமாக கூறுவேன். இது பற்றி நாரதர் ரீ லக்ஷ்மி நாராயணரிடம் கேட்டிருந்தார் மற்றும் லக்ஷ்மிபதி ரீ ஹரி நாரதரிடம் உரைத்திருந்தார். இப்போது நீங்கள் அனைவரும் கேளுங்கள். டோட். ஒரு காலத்தில் தேவரிஷி நாரதர் பிறரின் நன்மையை விரும்பி பல லோகங்களில் பயணித்து மிருத்யு லோகத்திற்கு வந்தடைந்தார். அங்கு பலவகை யோனிகளில் பிறந்த மனிதர்கள் தங்கள் தங்கள் கர்மங்களின் பயனாக துன்பங்களை அனுபவிப்பதைக் கண்டார். அவர்களின் துன்பத்தைக் கண்டு நாரதர் சிந்திக்கலானார். மனிதர்களின் துன்பங்களை முற்றிலுமாக முடிவுக்கு கொண்டுவர என்ன செய்யலாம்? இதை பற்றி சிந்தித்தபடி அவர் விஷ்ணு லோகத்திற்குச் சென்றார். அங்கு நாராயணரை புகழ்ந்து அவர் கூறினார், நாராயணா நாராயணா, ஹே பகவானே, நீங்கள் மிகுந்த சக்தியுடன் கூடியவர், நிர்குண ஸ்வரூபமாகவும் பக்தர்களின் துன்பங்களை போக்குபவராகவும் சிருஷ்டியின் காரணமாகவும் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என் பிரணாமம். டோட். நாரதரின் இந்த புகழ்ச்சியைக் கேட்டு பகவான் ரீ ஹரி கூறினார், ஹே முனிரேஷ்டரே, உங்கள் மனதில் என்ன எண்ணம் இருக்கிறது? அதை தயக்கமின்றி உரையுங்கள். டோட். இதற்கு நாரதமுனி கூறினார், மிருத்யு லோகத்தில் பலவகை யோனிகளில் பிறந்த மனிதர்கள் தங்கள் கர்மங்களால் பல துன்பங்களால் துன்பப்படுகிறார்கள். ஹே பிரபு, அவர்கள் குறைந்த முயற்சியால் தங்கள் துன்பங்களில் இருந்து விடுதலை பெறுவது எப்படி என்று உரையுங்கள். டோட். அப்போது ரீ ஹரி கூறினார், ஹே நாரதரே, மனிதர்களின் நன்மைக்காக நீங்கள் மிகச்சிறந்த கேள்வியை கேட்டுள்ளீர்கள். ஸ்வர்க லோகத்திலும் மிருத்யு லோகத்திலும் ஒரு அரிய உயர்ந்த விரதம் உள்ளது. அது புண்ணியத்தை அளிக்கக்கூடியது. இன்று பிரியத்துடன் நான் அதை உங்களுக்கு உரைக்கிறேன். ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை முறையாகச் செய்வதன் மூலம் மனிதன் உடனடியாக இங்கு சுகத்தை அனுபவித்து மரணத்திற்குப் பின் மோட்சத்தை பெறுகிறான். டோட். ரீ ஹரியின் வார்த்தைகளைக் கேட்டு நாரதர் கூறினார், அந்த விரதத்தின் பலன் என்ன பிரபு? அதன் முறை என்ன? இந்த விரதத்தை யார் செய்தார்கள்?
இந்த விரதத்தை எந்த நாளில் செய்ய வேண்டும்? எல்லாவற்றையும் விரிவாக உரையுங்கள். டோட் நாரதரின் வார்த்தைகளைக் கேட்டு ரீ ஹரி மறுபடியும் கூறினார், துக்கத்தையும் சோகத்தையும் போக்கும் இது எல்லா இடங்களிலும் வெற்றியை தரவல்லது. மனிதன் பக்தியுடனும் ரத்தையுடனும் மாலையில் ரீ சத்யநாராயணரின் பூஜையை தர்மபரமாக பிராமணர்களோடும் பந்து பாந்தவர்களோடும் செய்ய வேண்டும். யதாசக்தி பக்தி பாவத்துடன் பகவானுக்கு பிரசாதமாக பொருட்களை அர்ப்பணிக்க வேண்டும். ஆரத்தி பாடி பிராமணர்களோடு பந்து பாந்தவர்களுக்கும் உணவு பரிமாற வேண்டும். அதன் பிறகு தாமும் உணவு உண்ண வேண்டும். கீர்த்தன பஜனைகளுக்குப் பிறகு பகவானின் பக்தியில் மூழ்க வேண்டும். இவ்வாறு ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை செய்வதால் மனிதனின் எல்லா ஆசைகளும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த கலியுகத்தில் மிருத்யு லோகத்தில் மோட்சத்திற்கு இதுவே எளிய வழியாக கூறப்பட்டுள்ளது. டோட் ரீ சூதர் கூறினார், ஹே ரிஷிகளே, முன்பு இந்த விரதத்தைச் செய்தவர்களின் வரலாற்றை இப்போது உரைக்கிறேன். கவனமாக கேளுங்கள். அழகிய காசிபுரி நகரத்தில் ஒரு மிகவும் ஏழ்மையான பிராமணன் வசித்து வந்தான். பசி தாகத்தால் துன்பப்பட்டு அவன் பூமியில் அலைந்து திரிந்தான். பிராமணர்களை பிரியப்படுத்தும் பகவான் ஒருநாள் பிராமண வேஷத்தில் அவனிடம் வந்து கேட்டார், ஹே பிராமண தேவதையே, எப்போதும் துன்பத்துடன் நீங்கள் பூமியில் ஏன் அலைந்து திரிகிறீர்கள்? அப்போது அந்த ஏழை பிராமணன் கூறினான், நான் ஒரு ஏழை பிராமணன், பிச்சைக்காக பூமியில் அலைந்து திரிகிறேன். இதற்கு ஏதேனும் வழி உங்களுக்கு தெரிந்தால் உரையுங்கள். டோட் வயதான பிராமண வேஷமிட்ட பகவான் கூறினார், ரீ சத்யநாராயண பகவான் மனதுக்கு விரும்பிய பலனை அளிப்பவர். ஆகவே நீங்கள் அவரை பூஜிக்கவும். இதைச் செய்வதால் மனிதன் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுதலை பெறுவான். டோட் வயதான பிராமணனாக வந்த ரீ சத்யநாராயண பகவான் அந்த ஏழை பிராமணனுக்கு விரதத்தின் முழு முறையையும் உரைத்து மறைந்துவிட்டார். மறுநாள் காலையில் எழுந்தவுடன் அந்த பிராமணன் மனதில் உறுதியெடுத்தான், நான் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை செய்வேன். டோட் பின்னர் தனது நித்திய கர்மங்களை முடித்து அவன் பிச்சைக்காக புறப்பட்டான். அன்று அவனுக்கு பிச்சையில் மிகுந்த செல்வம் கிடைத்தது. அந்த செல்வத்தால் அவன் தனது குடும்பத்துடன் ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையையும் விரதத்தையும் செய்தான். இந்த விரதத்தை செய்த சில நாட்களுக்குப் பிறகு அவனது எல்லா துன்பங்களும் கஷ்டங்களும் தீர்ந்தன. பார்க்க பார்க்க அவன் செல்வந்தனாகவும் பல சொத்துக்களின் உரிமையாளனாகவும் ஆனான். பின்னர் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் அந்த பிராமணன் ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையையும் விரதத்தையும் செய்யத் தொடங்கினான். இவ்வாறு ரீ சத்யநாராயண பகவானின் இந்த விரதத்தை செய்வதால் அந்த உயர்ந்த பிராமணன் எல்லா பாவங்களையும் ஏழ்மையையும் விட்டு விடுதலை பெற்று அரிய மோட்ச பதவியையும் பெற்றான். இவ்வாறு ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை செய்யும் எந்த மனிதனும் எல்லா வகையான பாவங்களில் இருந்து விடுதலை பெற்று மோட்சத்தை அடைவான். இந்த விரதத்தை செய்யும் மனிதன் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுதலை பெறுவான். டோட்.
ரீ சூதர் கூறினார், இவ்வாறு தேவரிஷி நாரதரிடம் நாராயணர் உரைத்த ரீ சத்யநாராயண விரதத்தை உங்களுக்கு உரைத்தேன். ஹே விப்ரர்களே, இனி நான் என்ன கூறுவேன்? அப்போது ரிஷிகள் கூறினர், ஹே முனிவரே, அந்த விப்ரரிடமிருந்து கேட்டு உலகில் வேறு யார் யார் இந்த விரதத்தை செய்தார்கள்? இதைக் கேட்க நாங்கள் ஆவல் கொள்கிறோம். இதற்காக எங்கள் மனதில் ரத்தை உள்ளது டோட். அப்போது ரீ சூதர் கூறினார், ஹே முனிகளே, இந்த விரதத்தைச் செய்தவர்கள் அனைவரையும் கேளுங்கள். ஒரு காலத்தில் அந்த விப்ரர் தனது செல்வத்திற்கும் ஐசுவரியத்திற்கும் ஏற்ப தனது பந்து பாந்தவர்களுடன் இந்த விரதத்தைச் செய்ய தயாரானார். அப்போது ஒரு மரம் விற்கும் முதியவர் வந்தார். மரங்களை வெளியே வைத்துவிட்டு அவர் பிராமணனின் வீட்டிற்குள் சென்றார். தாகத்தால் துன்பப்பட்ட அந்த மரவியாபாரி அவர்கள் விரதம் செய்வதைக் கண்டு பிராமணனுக்கு நமஸ்காரம் செய்து கேட்டார், ஹே பிராமண தேவரே, நீங்கள் இதை என்ன செய்கிறீர்கள்? இதை செய்வதால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? தயவு செய்து எனக்கும் உரையுங்கள் டோட். அப்போது பிராமணன் கூறினான், இது மனோகாமனைகளை நிறைவேற்றும் ரீ சத்யநாராயண பகவானின் விரதம். இவரின் கருணையால் என் வீட்டில் செல்வம், தானியம் முதலியவை பெருகின டோட். விப்ரரிடமிருந்து ரீ சத்யநாராயண விரதத்தை பற்றி அறிந்த அந்த மரவியாபாரி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். சரணாமிருதம் எடுத்து பிரசாதம் உண்டு பின்னர் தனது வீட்டிற்குச் சென்றார். மரவியாபாரி மனதில் உறுதி எடுத்தார், இன்று மரம் விற்பதால் கிடைக்கும் செல்வத்தால் ரீ சத்யநாராயண பகவானின் உயர்ந்த விரதத்தை செய்வேன் டோட். இந்த எண்ணத்துடன் அந்த முதியவர் தலையில் மரங்களை வைத்து அந்த நகரத்தில் விற்கச் சென்றார். அங்கு அவர் தனது மரங்களுக்கு முன்பை விட நான்கு மடங்கு அதிக விலை பெற்றார். மகிழ்ச்சியுடன் அந்த பணத்துடன் ரீ சத்யநாராயண பகவானின் சிலை மற்றும் விரதத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தனது வீட்டிற்குச் சென்றார். அங்கு தனது குடும்பத்தினரை அழைத்து முறையாக ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையையும் விரதத்தையும் செய்தார். இந்த விரதத்தின் பயனாக அந்த முதிய மரவியாபாரி செல்வம், புத்திரர் முதலியவற்றுடன் ஆனவர். உலகின் எல்லா சுகங்களையும் அனுபவித்து இறுதியில் வைகுண்ட தாமத்திற்குச் சென்றார் டோட். ரீ சூதர் கூறினார், ஹே உயர்ந்த முனிகளே, இனி மேலும் ஒரு கதையை உரைக்கிறேன். முன்பு உல்காமுகர் என்ற புத்திசாலியான ஒரு ராஜா இருந்தார். அவர் சத்தியவாக்கு மற்றும் ஜிதேந்திரியராக இருந்தார். தினமும் தேவஸ்தானங்களுக்குச் சென்று ஏழைகளுக்கு செல்வம் கொடுத்து அவர்களின் கஷ்டங்களைப் போக்குவார். அவரது மனைவி தாமரை முகம் கொண்டவளாகவும் சதி சாத்வியாகவும் இருந்தார். பத்ரசீலா நதிக்கரையில் ஒருமுறை அவர்கள் இருவரும் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை செய்தனர். அப்போது சாது என்ற ஒரு வைசியர் அங்கு வந்தார். அவரிடம் வியாபாரத்திற்காக மிகுந்த செல்வம் இருந்தது. ராஜா விரதம் செய்வதைக் கண்டு அவர் பணிவுடன் கேட்டார், ஹே ராஜனே, பக்தி பாவத்துடன் நீங்கள் இதை என்ன செய்கிறீர்கள்? நான் இதை கேட்க ஆவல் கொள்கிறேன். தயவு செய்து எனக்கும் உரையுங்கள் டோட். அப்போது அந்த ராஜா இவ்வாறு கூறினார், எனது பந்து பாந்தவர்களுடன் புத்திரர் முதலியவற்றைப் பெறுவதற்காக நான் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தையும் பூஜையையும் செய்கிறேன் டோட். ராஜாவின் வார்த்தைகளைக் கேட்டு சாது வைசியர் மரியாதையுடன் கூறினார், ஹே ராஜனே, இந்த விரதத்தின் முழு முறையையும் எனக்கு உரையுங்கள். நானும் இந்த விரதத்தைச் செய்வேன். எனக்கு பிள்ளைகள் இல்லை. இந்த விரதத்தை செய்வதால் நிச்சயமாக எனக்கும் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்புகிறேன். டோட். பின்னர் ராஜாவிடமிருந்து விரதத்தின் முழு முறையையும் கேட்டு வியாபாரத்திலிருந்து விடுபட்டு அந்த வியாபாரி தனது வீட்டிற்குச் சென்றார். சாது தனது மனைவிக்கு பிள்ளை பாக்கியம் தரும் இந்த விரதத்தின் விவரத்தை உரைத்து, எனக்கு பிள்ளை பிறந்தவுடன் நான் இந்த விரதத்தைச் செய்வேன் என்று கூறினார். சாது இவ்வாறு தனது மனைவி லீலாவதியிடம் உறுதி கூறினார். ஒருநாள் லீலாவதி தனது கணவருடன் ஆனந்தமாக உலக தர்மத்தில் ஈடுபட்டு ரீ சத்யநாராயண பகவானின் கருணையால் கர்ப்பமடைந்தார். சில மாதங்களுக்குப் பிறகு அவளது கர்ப்பத்திலிருந்து ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. தாய் தந்தை அந்த குழந்தைக்கு கலாவதி என்று பெயர் வைத்தனர். ஒருநாள் வைசியரின் மனைவி தனது கணவருக்கு நினைவூட்டினார், நீங்கள் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை செய்ய உறுதி எடுத்திருந்தீர்கள். இப்போது அதைச் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்போது இந்த விரதத்தை நிறைவேற்றுங்கள். டோட். அப்போது சாது கூறினார், ஹே பிரியமானவரே, இந்த விரதத்தை நான் என் மகளின் திருமணத்தில் செய்வேன். டோட். இவ்வாறு தனது மனைவிக்கு உறுதியளித்து அவர் நகரத்திற்குச் சென்றார். ஒருமுறை சாது வைசியர் நகரத்தில் தனது மகளை தோழிகளுடன் பார்த்தபோது அவளுக்கு திருமண வயது வந்துவிட்டது என்று உணர்ந்தார். பின்னர் அவர் தனது மகளுக்கு ஏற்ற மணமகனைத் தேடத் தொடங்கினார். ஒருநாள் சாதுவின் எண்ணத்தை மனதில் வைத்து ஒரு நகரத்திற்குச் சென்று அங்கு பார்த்து தனது மகளுக்கு ஏற்ற ஒரு வணிக குல இளைஞனை அழைத்து வந்தார். அந்த இளைஞனை பார்த்து சாது தனது பந்து பாந்தவர்களை அழைத்து தனது மகளின் திருமணத்தை நடத்தினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக சாது வைசியர் இன்னும் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தை செய்யவில்லை. இதனால் ரீ சத்யநாராயண பகவான் கோபமடைந்து அவருக்கு சாபமிட்டார். தனது தொழிலில் திறமையான சாது வைசியர் தனது மருமகனுடன் கடலுக்கு அருகில் உள்ள ரத்னசாரபுரம் என்ற நகரத்திற்குச் சென்றார். அங்கு சென்று மருமகனும் மாமனாரும் சேர்ந்து சந்திரகேது ராஜாவின் நகரத்தில் வியாபாரம் செய்யத் தொடங்கினர். ஒருநாள் ரீ சத்யநாராயண பகவானின் மாயையால் ஒரு திருடன் ராஜாவின் செல்வத்தை திருடி ஓடினான். ராஜாவின் சிப்பாய்கள் தன்னை துரத்துவதைக் கண்டு அவன் திருடிய செல்வத்தை சாது தனது மருமகனுடன் தங்கியிருந்த இடத்தில் வைத்துவிட்டான். ராஜாவின் சிப்பாய்கள் திருடப்பட்ட செல்வத்தை மாமனார் மற்றும் மருமகனிடம் கண்டு அவர்கள் இருவரையும் கட்டி மகிழ்ச்சியுடன் ராஜாவிடம் கொண்டு சென்று கூறினர், மகாராஜா, நாங்கள் அந்த இரு திருடர்களை பிடித்து வந்துள்ளோம். மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுங்கள். டோட். பின்னர் ராஜாவின் உத்தரவின்படி அவர்கள் இருவரும் கடுமையான சிறையில் அடைக்கப்பட்டனர். மேலும் அவர்களின் எல்லா செல்வமும் பறிக்கப்பட்டது. ரீ சத்யநாராயண பகவானின் சாபத்தால் சாதுவின் மனைவியும் மிகவும் துன்பமடைந்தார். வீட்டில் இருந்த எல்லா செல்வமும் திருடர்களால் திருடப்பட்டது. உடல் மற்றும் மன ரீதியாகவும் பசி தாகத்தால் மிகவும் துன்பப்பட்டு உணவு கவலையில் கலாவதி ஒரு பிராமணனின் வீட்டிற்குச் சென்றார். அங்கு அவள் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தைக் கண்டார். பின்னர் கதையையும் கேட்டு பிரசாதத்தை உண்டு இரவு தனது வீட்டிற்குத் திரும்பினார். அப்போது தாய் கலாவதியிடம் கேட்டார், ஹே மகளே, இதுவரை நீ எங்கிருந்தாய்? உன் மனதில் என்ன உள்ளது? அப்போது கலாவதி தனது தாயிடம் கூறினார், ஹே தாயே, நான் ஒரு பிராமணனின் வீட்டில் ரீ சத்யநாராயண பகவானின் விரதத்தைக் கண்டேன். டோட் கன்னியின் வார்த்தைகளைக் கேட்டு லீலாவதி பகவானின் பூஜைக்கு ஏற்பாடு செய்யத் தொடங்கினார். லீலாவதி தனது குடும்பத்தினருடனும் பந்து பாந்தவர்களுடனும் சேர்ந்து ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையைச் செய்து, எனது கணவரும் மருமகனும் விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்று வரம் கேட்டார். மேலும் எங்களின் எல்லா குற்றங்களையும் மன்னிக்கவும் என்று வேண்டினார். ரீ சத்யநாராயண பகவான் இந்த விரதத்தால் திருப்தியடைந்து ராஜா சந்திரகேதுவுக்கு கனவில் தரிசனம் அளித்து கூறினார், ஹே ராஜனே, அந்த இரு வைசியர்களை விடுவித்து நீங்கள் அவர்களிடமிருந்து எடுத்த எல்லா செல்வத்தையும் திருப்பிக் கொடுங்கள். இல்லையெனில் உங்கள் செல்வம், ராஜ்யம், சந்ததி எல்லாவற்றையும் நான் அழித்து விடுவேன். டோட். இதை ராஜாவிடம் கூறி அவர் மறைந்துவிட்டார். காலை பொழுதில் சபையில் ராஜா தனது கனவை அனைவரிடமும் உரைத்தார். பின்னர் கூறினார், அந்த இருவரையும் சிறையிலிருந்து விடுவித்து சபைக்கு அழைத்து வாருங்கள். டோட். வைசியர்கள் வந்தவுடன் ராஜாவுக்கு நமஸ்காரம் செய்தனர். அப்போது ராஜா கூறினார், ஹே மகானுபாவர்களே, விதியால் உங்களுக்கு இத்தகைய கடினமான துன்பம் ஏற்பட்டது. ஆனால் இனி உங்களுக்கு எந்த பயமும் இல்லை. டோட். இவ்வாறு கூறி ராஜா அவர்களுக்கு புதிய ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிவித்து அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்ட செல்வத்தை விட இருமடங்கு செல்வத்தை திருப்பிக் கொடுத்தார். இவ்வாறு அந்த இரு வைசியர்கள் தங்கள் வீட்டை நோக்கி பயணமானார்கள். டோட். ரீ சூதர் மகாராஜ் கூறினார், இவ்வாறு வைசியர்கள் மங்களாசாரம் செய்து தங்கள் பயணத்தைத் தொடங்கி தங்கள் நகரத்தை நோக்கிச் சென்றனர். அவர்கள் சற்று தொலைவு சென்றவுடன் தண்டி வேஷமிட்டரி சத்யநாராயண பகவான் அவர்களிடம் கேட்டார், ஹே சாது, உன் படகில் என்ன உள்ளது? அப்போது பெருமையால் நிரம்பிய அந்த வைசியர் கூறினார், ஹே தண்டி, நீங்கள் ஏன் கேட்கிறீர்கள்? செல்வத்தை எடுக்கும் ஆசையா? என் படகில் வெறும் இலைகளும் கொடிகளும் நிரம்பியுள்ளன. டோட். வைசியரின் இத்தகைய கடினமான வார்த்தைகளைக் கேட்டு பகவான் கூறினார், உன் வார்த்தை உண்மையாகட்டும். டோட். இவ்வாறு கூறி தண்டி அங்கிருந்து தொலைவு சென்று கடற்கரையில் அமர்ந்தார். தண்டி சென்ற பிறகு சாது வைசியர் தனது நித்திய கிரியைகளை முடித்து தனது படகு உயர்ந்து நிற்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார். படகில் இலைகளும் கொடிகளும் நிரம்பியிருப்பதைக் கண்டு அவர் மயக்கமடைந்து தரையில் விழுந்தார்.
மீண்டும் நினைவு திரும்பியவுடன் அவர் மிகுந்த துக்கத்தில் மூழ்கினார். அப்போது அவரது மருமகன் கூறினார், அப்பா, நீங்கள் துக்கப்படாதீர்கள். இவை எல்லாம் அந்த தண்டியின் சாபமே. ஆகவே நாம் அவரது சரணத்திற்குச் செல்ல வேண்டும். அப்போதுதான் நமது மனோகாமனை நிறைவேறும். டோட். மருமகனின் வார்த்தைகளைக் கேட்டு அவர் தண்டியிடம் சென்று மிகுந்த பக்தி பாவத்துடன் நமஸ்காரம் செய்து கூறினார், ஹே மகாராஜ், நான் உங்களிடம் பொய்யான வார்த்தைகளை உரைத்ததற்கு என்னை மன்னிக்கவும். டோட். இவ்வாறு கூறி அவர் அழத் தொடங்கினார். அப்போது தண்டி பகவான் கூறினார், ஹே வணிகபுத்திரரே, என் ஆணையால் உனக்கு மீண்டும் மீண்டும் துக்கம் ஏற்பட்டது. நீ என் பூஜையை விட்டு விலகினாய். டோட். அப்போது சாது வைசியர் கூறினார், ஹே பகவானே, உங்கள் மாயையால் பிரம்மா முதலான தேவர்களும் உங்கள் உருவத்தை அறியவில்லை. அப்படியிருக்க நான் ஒரு அறியாதவன் எப்படி அறிய முடியும்? இப்போது நீங்கள் திருப்தியடையுங்கள். நான் என் சக்திக்கு ஏற்ப உங்கள் பூஜையையும் விரதத்தையும் செய்வேன். ஹே பிரபு, என்னை காப்பாற்றி முன்பு இருந்தவாறு என் படகில் செல்வத்தை நிரப்புங்கள். டோட். சாது வைசியரின் பக்தி பூர்வமான வார்த்தைகளைக் கேட்டு பகவான் திருப்தியடைந்து அவரது விருப்பப்படி வரம் அளித்து மறைந்துவிட்டார். மருமகனும் மாமனாரும் படகிற்கு வந்தபோது படகு செல்வத்தால் நிரம்பியிருந்தது. பின்னர் அங்கேயே மற்ற தோழர்களுடன் ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையைச் செய்து அவர்கள் இருவரும் தங்கள் நகரத்திற்கு பயணமானார்கள். நகரத்திற்கு அருகில் வந்தவுடன் தூதனை வீட்டிற்கு செய்தி அனுப்புவதற்காக அனுப்பினார். தூதன் சாதுவின் மனைவிக்கு நமஸ்காரம் செய்து கூறினார், மாலிக் தனது மருமகனுடன் நகரத்திற்கு அருகில் வந்துவிட்டார். டோட். தூதனின் வார்த்தைகளைக் கேட்டு சாதுவின் மனைவி லீலாவதி மிகுந்த மகிழ்ச்சியுடன் ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையைச் செய்து தனது மகள் கலாவதியிடம் கூறினார், நான் என் கணவரை பார்க்கச் செல்கிறேன். நீயும் உன் வேலையை முடித்து விரைவில் வாடோட். தாயின் இந்த வார்த்தைகளைக் கேட்டு கலாவதி அவசரமாக பிரசாதத்தை விட்டுவிட்டு தனது கணவரிடம் சென்றார். இவ்வாறு பிரசாதத்தை மதிக்காததால் ரீ சத்யநாராயண பகவான் கோபமடைந்து படகுடன் அவளது கணவரை நீரில் மூழ்கடித்தார். கலாவதி தனது கணவரை அங்கு காணாமல் அழுது தரையில் விழுந்தார். படகு மூழ்கியதையும் கன்னி அழுவதையும் கண்டு சாது வைசியர் துன்பமடைந்து கூறினார், ஹே பிரபு, என்னிடமிருந்தும் என் குடும்பத்தினரிடமிருந்தும் ஏதேனும் தவறு நிகழ்ந்திருந்தால் அதை மன்னிக்கவும். டோட். சாதுவின் பணிவான வார்த்தைகளைக் கேட்டு ரீ சத்யநாராயண பகவான் திருப்தியடைந்து ஆகாசவாணி மூலம் கூறினார், ஹே சாது, உன் மகள் என் பிரசாதத்தை விட்டுவிட்டு வந்ததால் அவளது கணவன் மறைந்துவிட்டான். இப்போது அவள் வீட்டிற்குச் சென்று பிரசாதம் உண்டு திரும்பினால் அவளுக்கு அவளது கணவன் நிச்சயமாக கிடைப்பான். டோட். இந்த ஆகாசவாணியைக் கேட்டு கலாவதி அவ்வாறே செய்தார். பிரசாதம் உண்டு திரும்பியவுடன் தனது கணவரை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அதன் பிறகு சாது வைசியர் தனது பந்து பாந்தவர்களுடன் ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையை முறையாகச் செய்து இந்த லோகத்தின் எல்லா சுகங்களையும் அனுபவித்து இறுதியில் ஸ்வர்க்கத்திற்குச் சென்றார். டோட். ரீ சூதர் கூறினார், ஹே ரிஷிகளே, மற்றொரு கதையையும் உரைக்கிறேன். கவனமாகக் கேளுங்கள்.
பிரஜைகளை பரிபாலனம் செய்யும் துங்கத்வஜ் என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் பகவானின் பிரசாதத்தை துறந்ததால் மிகுந்த துன்பத்தை அனுபவித்தார். ஒருமுறை காட்டிற்குச் சென்று வன விலங்குகளைக் கொன்று ஒரு பெரிய மரத்தின் அடியில் வந்தார். அங்கு ஆயர்கள் பக்தி பாவத்துடன் தங்கள் பந்து பாந்தவர்களுடன் ரீ சத்யநாராயண பகவானின் பூஜையைச் செய்வதைக் கண்டார். ஆனால் பெருமையால் ராஜா அவர்களை பார்த்தும் பூஜை இடத்திற்குச் செல்லவில்லை. மேலும் பகவானுக்கு நமஸ்காரமும் செய்யவில்லை. ஆயர்கள் ராஜாவுக்கு பிரசாதம் கொடுத்தனர். ஆனால் அவர் அந்த பிரசாதத்தையும் உண்ணவில்லை. அதை அங்கேயே விட்டுவிட்டு தனது நகரத்திற்குச் சென்றார். ராஜா தனது நகரத்திற்கு வந்தவுடன் அங்கு எல்லாம் பாழாகி இருப்பதைக் கண்டார். உடனே இவை எல்லாம் பகவானை அவமதித்ததன் விளைவு என்று அவர் புரிந்து கொண்டார். பின்னர் அவர் மீண்டும் ஆயர்களிடம் சென்று முறையாக பூஜை செய்து பிரசாதம் உண்டார். ரீ சத்யநாராயண பகவானின் கருணையால் எல்லாம் முன்பு இருந்தவாறு ஆனது. பின்னர் நீண்ட காலம் எல்லா சுகங்களையும் அனுபவித்து இறுதியில் அவர் மோக்ஷ பதவியை பெற்றார். டோட். இந்த மிக அரிய விரதத்தை செய்யும் எந்த மனிதனும் ரீ சத்யநாராயண பகவானின் கருணையால் செல்வம் தானியம் பெறுவான். இந்த விரதத்தின் பயனாக ஏழை செல்வந்தனாகவும் பயமற்று வாழவும் செய்வான். பிள்ளை இல்லாதவருக்கு பிள்ளை சுகம் கிடைக்கும் மற்றும் எல்லா மனோரதங்களும் நிறைவேறி இறுதியில் அந்த மனிதன் வைகுண்ட தாமத்திற்குச் செல்வான். டோட். ரீ சூதர் கூறினார், முன்பு இந்த விரதத்தைச் செய்தவர்களின் மறுபிறவியின் கதையை இப்போது உரைக்கிறேன். வயதான சதானந்த பிராமணன் சுதாமாவாக பிறந்து மோட்சத்தை பெற்றார். மரவியாபாரி அடுத்த பிறவியில் நிஷாதனாக பிறந்து மோட்சத்தை பெற்றார். உல்காமுகர் என்ற ராஜா தசரதனாக பிறந்து வைகுண்டத்திற்குச் சென்றார். சாது என்ற வைசியர் மோரத்வஜராக பிறந்து தனது புத்திரரை அரிவாளால் வெட்டி மோட்சத்தை பெற்றார். துங்கத்வஜ் மகாராஜ் ஸ்வயம்புவாக பிறந்து பகவானில் பக்தி பூர்வமாக கர்மம் செய்து மோட்சத்தை பெற்றார். டோட். ரீ சத்யநாராயண பகவான் கதை முடிந்தது. பிரேமத்துடன் சொல்லுங்கள், ரீ சத்யநாராயண பகவான் கி ஜெய். இந்த அற்புதமான கதைகளையும் பக்தி நிறைந்த உள்ளடக்கங்களையும் தொடர்ந்து அனுபவிக்க MariAmman Bhakti யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.